வணக்கம். நீங்க இப்போ உட்கார்ந்திருக்கிற சேர் இல்லனா டெய்லி நீங்க கிராஸ் பண்ற ஒரு பாலம், இதெல்லாம் ஏன் உடையாம இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சயின்ஸ் இருக்கு. இன்னைக்கு நம்மள சுத்தி இருக்கிற பொருட்கள் எப்படி உடையாம உறுதியா இருக்குங்கிற அந்த அறிவியலை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
இந்த மாதிரி ஒரு டிராயிங்க பார்த்தா ஒரே நம்பர்ஸ், கோடுன்னு தலை சுத்துதில்ல? ஆனா பார்க்க காம்ப்ளிகேட்டடா தெரிஞ்சாலும் இந்த டிசைன்குள்ள ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி ஒளிஞ்சிருக்கு.
இது ஒன்னும் கெஸ் ஒர்க்கோ இல்ல மந்திரமோ கிடையாது. இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஸ்ட்ரெங்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ்னு சொல்ற ஒரு பவர்ஃபுல்லான சயின்ஸ். இந்த சயின்ஸ் தான் இன்ஜினியர்ஸ்க்கு ஒரு தைரியத்தை கொடுத்து பெரிய பெரிய கட்டிடங்களை கட்ட வைக்குது. வாங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு நாமளும் கொஞ்சம் எட்டி பார்ப்போம்.
இந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா நாம முதல்ல இன்ஜினியரிங்கோட ஒரு முக்கியமான அஸ்திவாரத்தை புரிஞ்சுக்கணும்.
சிம்பிளா சொல்லணும்னா பொருட்களை எப்படி உடையாம பாத்துக்கிறதுங்கிற சயின்ஸ் இது. பாருங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. அந்த பிரேக்கிங் பாயிண்ட் எதுன்னு கண்டுபிடிக்கிறதும் அந்த லிமிட்டை தாண்டாம எப்படி ஒரு பொருளை சேஃபா யூஸ் பண்றதுன்னு சொல்லித் தர்றது தான் இந்த ஃபீல்டு. இந்த அறிவியலை நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அதோட மொழிய கத்துக்கணும். இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற எல்லா பொருளும் பேசுற மொழி எது? அதுல ரெண்டே ரெண்டு வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மொத வார்த்தை தகைவு. இங்கிலீஷ்ல ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பொருளை நீங்க இழுக்கிறீங்க இல்ல அழுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன மாலிக்யூல்ஸ் எல்லாம் எங்களை ஒண்ணும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோர்ஸை எதிர்த்து ஒரு ஃபைட் பண்ணும். அந்த ஃபைட்டு தான் ஸ்ட்ரெஸ். நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உள்ளூர் சண்டை மாதிரி.
சரி, அந்த உள்ளூர் சண்டை தான் ஸ்ட்ரெஸ்னா அதனால வர்ற விளைவு தான் திருப்பு, அதாவது ஸ்ட்ரெயின். சிம்பிளா சொன்னா அந்த உள்ள இருக்கிற பிரஷர்னால ஒரு பொருள் எவ்வளவு நீளுது இல்லனா அமுங்குதுன்னு சொல்றது தான் இந்த ஸ்ட்ரெயின்.
இந்த ஸ்ட்ரெஸ்ல ரெண்டு மெயின் டைப் இருக்கு. ஒன்னு இழுவிசை தகவு. இது ரொம்ப சிம்பிள். ஒரு ரப்பர் பேண்டை ரெண்டு பக்கமும் பிடிச்சு இழுத்தா எப்படி இருக்கும், அதுதான். இன்னொன்னு வெட்டு தகவு. இது ஒரு சிசர்ஸ் வச்சு பேப்பரை வெட்டும்போது என்ன நடக்குமோ அது மாதிரி. பொருளோட லேயர்ஸ் ஒண்ணு மேல ஒண்ணு உரசிட்டு போற மாதிரி ஒரு ஃபோர்ஸ்.
ஓகே, இப்போ நம்ம கையில ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெயின்னு ரெண்டு க்ளூ கிடைச்சிருச்சு. இத வச்சு ஒவ்வொரு பொருளோட பிரேக்கிங் பாயிண்ட்ங்கிற மிஸ்ட்ரிய எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பொருளோட உண்மையான பலத்தை தெரிஞ்சுக்க இன்ஜினியர்ஸ் அதை உடைச்சு பாக்குறாங்க. ஆமா, அவங்க ஒரு மெட்டீரியலோட சாம்பிளை எடுத்து ஒரு மெஷின்ல வச்சு அது உடையிற வரைக்கும் இழுப்பாங்க. இந்த சிம்பிளான டெஸ்ட் அந்த பொருளோட எல்லா சீக்ரெட்ஸையும் நமக்கு சொல்லிரும்.
அந்த டெஸ்டோட ரிசல்ட் தான் இந்த ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கர்வ். இது வெறும் கிராஃப் கிடையாது. இது அந்த மெட்டீரியலோட பயோகிராஃபி. அதோட பிறப்பு, போராட்டம், உச்சம், வீழ்ச்சின்னு பிரஷர்ல அது எப்படி நடந்துக்குங்கிற முழு கதையும் இந்த ஒரே ஒரு படம் சொல்லிடும். வாங்க, இந்த கிராஃப்ல அந்த பொருளோட லைஃப் ஜேர்னியை பார்ப்போம். ஆரம்பத்துல பாயிண்ட் ஏ வரைக்கும் அது ஒரு நல்ல பிள்ளை மாதிரி, ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி நீளும், ஃபோர்ஸ விட்டா பழையபடிக்கு வந்துரும். ஆனா பிங்கிற எல்லையை தாண்டிடுச்சுன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் டிக்கெட் கிடையாது. பெர்மனண்டா அதோட ஷேப் மாறிரும். சி, டி பாயிண்ட்ஸ்ல எல்லாம் அது போதுண்டா சாமின்னு கிட்டத்தட்ட சரண்டர் ஆகி பெரிய போராட்டமே இல்லாம நீள ஆரம்பிக்கும். இ பாயிண்ட் தான் அதோட பீக் பெர்ஃபார்மன்ஸ். இதுக்கு மேல ஒரு துளி கூட அதால தாங்க முடியாது.
கடைசியா எஃப் பாயிண்ட்ல அதோட கதை முடிஞ்சுது, அது உடைஞ்சு போயிடும். ஆனா எல்லா பொருளோட கதையும் ஒண்ணு போல இருக்காது. ஸ்டீல் மாதிரி நீள்ற தன்மையுள்ள பொருட்கள் உடையறதுக்கு முன்னாடி வளைஞ்சு, ஏய் நான் உடைய போறேன்னு ஒரு வார்னிங் கொடுக்கும். ஆனா கண்ணாடி, செராமிக்ஸ் மாதிரி உடையக்கூடிய பொருட்கள் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம டக்குன்னு உடைஞ்சு போகும்.
இப்போ இந்த ரெண்டு மெட்டீரியலோட பர்சனாலிட்டிய பாருங்க. லெஃப்ட்ல இருக்கிறது ஒரு பெரிய டிராமா மாதிரி போராடுது, வளையுது, நீளுது, அப்புறமா உடையுது. ஆனா ரைட்ல இருக்க பொருளோட கதை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட், எந்த வார்னிங்கும் இல்லாம டக்குன்னு முடிஞ்சு போகுது. இப்போ நீங்களே சொல்லுங்க, ஒரு பாலம் கட்டணும்னா இதுல எதை நீங்க தேர்ந்தெடுப்பீங்க? ஆமா, இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் டிசைனோட ஹார்ட்டே.
சரி, பொருட்கள் எப்படி உடையும்னு நமக்கே இப்போ தெரியும். இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி, அது உடையாம இருக்கிறத நாம எப்படி கன்ஃபார்ம் பண்றது? இதுக்கு இன்ஜினியர்ஸ் ஒரு சூப்பர் டெக்னிக் வச்சிருக்காங்க.
இன்ஜினியரிங்கோட கோல்டன் ரூல் இதுதான். ஒரு பொருளோட பிரேக்கிங் பாயிண்ட்டை தொடவே கூடாது. நெவர். உண்மையான நோக்கம் அந்த டேஞ்சரஸ் லிமிட்ல இருந்து எவ்ளோ தள்ளி சேஃபா இருக்க முடியுமோ அவ்ளோ தள்ளி இருக்கிறது தான்.
இதை எப்படி பண்றாங்கன்னா, என்ஜினியர்ஸ் ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டின்னு ஒரு டூலை யூஸ் பண்றாங்க. இது ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கயிறால நூறு கிலோ வரைக்கும் தாங்க முடியும்னு டெஸ்ட்ல தெரியுது. ஆனா என்ஜினியர்ஸ் அதை ஐம்பது கிலோக்கு மேல யூஸ் பண்ணவே விட மாட்டாங்க. அந்த மீதி ஐம்பது கிலோ எதுக்கு? அதுதான் நமக்கான சேஃப்டி பஃபர், நமக்கான பாதுகாப்பு.
இந்த சேஃப்டி கேப்பை சும்மா தோராயமா வைக்கிறது இல்ல. ஒரு பாலத்துல வர்ற லோடு பெரும்பாலும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி டூ போதும். ஆனா ஒரு ஏரோப்ளேன் இறக்க புயல்ல மாட்டிக்கும் போது கணிக்கவே முடியாத அதிர்ச்சிகளை சந்திக்கும். அங்க ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி சிக்ஸ் இல்ல அதுக்கும் மேலயும் இருக்கும். ரிஸ்க் அதிகமாக அதிகமாக பாதுகாப்பும் அதிகமாகும்.
இப்போ நாம கத்துக்கிட்ட stress, strain, breaking point, factor of சேஃப்டின்னு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு இன்ஜினியர் எப்படி உண்மையிலேயே ஒரு சேஃபான பாலத்தை டிசைன் பண்றாருன்னு பார்க்கலாம்.
இதுதாங்க அந்த ஃபோர் ஸ்டெப் ப்ராசஸ். ஃபர்ஸ்ட், என்னென்ன லோட் வரும்னு அனலைஸ் பண்றது. ரெண்டாவது, அந்த ஃபோர்ஸஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு சிம்பிள் டயக்ராம் போடுறது. மூணாவது, அந்த லோட்னால உண்மையிலேயே எவ்ளோ ஸ்ட்ரெஸ் உருவாகும்னு கணக்கு போடுறது. கடைசியா செக் பண்றது. நம்ம கணக்குல வந்த ஸ்ட்ரெஸ் அந்த மெட்டீரியலோட சேஃப் லிமிட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா சூப்பர், டிசைன் பாஸ் ஆயிடுச்சு, அது சேஃப் ஆனதுன்னு அர்த்தம்.
கடைசியா பாத்தீங்கன்னா இது வெறும் கணக்கு போடுற விஷயம் கிடையாது. இது அந்த நம்பர்ஸை எடுத்து நாம யூஸ் பண்ற ஒவ்வொரு பொருளையும் நம்பிக்கையாவும் பாதுகாப்பாவும் மாத்துற ஒரு கலை.
சோ இனிமே நீங்க ஒரு பாலத்தையோ ஒரு ஏரோப்ளேன் இறக்கையோ இல்ல நீங்க உட்கார்ந்திருக்கிற சேரையோ பார்க்கும்போது அதோட செங்கலையோ இரும்பையோ மட்டும் பார்க்காதீங்க. அதுக்குள்ள நடந்துட்டு இருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெயின் டான்ஸ பாருங்க. நம்ம நம்பி யூஸ் பண்ற ஒவ்வொரு பொருளுக்குள்ளயும் இந்த அறிவியல் ரொம்ப அமைதியா ஆனா ரொம்ப உறுதியா அதோட வேலைய செஞ்சுட்டு இருக்கு. இப்போ அந்த ரகசியம் உங்களுக்கும் தெரியும்.